அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு ஆகஸ்ட் மாத rasi palan 2024. மேஷ ராசி காலபுருஷ தத்துவப்படி முதல் ராசியான மேஷராசி நேயர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்குன்னு நம்ம இந்த பதிவில் டீட்டெயிலாக தெளிவாக பார்க்க போகிறோம். மேஷராசி, உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் ரெண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்தில் குருவோட ரிஷப ராசியில் சஞ்சரிச்சுட்டு இருக்காங்க. ராசிக்கு வந்து பாருங்க, நாலாம் இடத்துல சூரியன் கடக ராசியில சஞ்சரிச்சுட்டு இருக்காங்க. ராசிக்கு அஞ்சாம் இடத்துல புதன் சுக்கிரன் சிம்ம ராசியில சஞ்சரிச்சுட்டு இருக்காங்க. ராசிக்கு ஆறாம் இடத்துல கேது கன்னி ராசியில் இருக்காரு. ராசிக்கு வந்து பாருங்க, 11ஆம் இடமான லாபஸ்தானத்துல சனி கும்ப ராசியில சொந்த வீட்டுல வக்ர நிலையில் இருக்காரு. 12ஆம் இடமான விரயஸ்தானத்துல ராகு மீன ராசியில சஞ்சரிச்சுட்டு இருக்காங்க. இதுதான் ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதிக்கு உண்டான கிரக நிலைகள். ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி சூரியனோட பெயர்ச்சி நடக்கும். ஆகஸ்ட் மாதம் வந்து பாருங்க, 22ஆம் தேதியில புதன் வக்ரமாகி கடகராசிக்கு வந்துருவாரு. ஆகஸ்ட் மாதம் 24ஆம் தேதி சுக்கிரனோட பெயர்ச்சி நடக்கும். ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி செவ்வாயோட பெயர்ச்சி நடக்கும். அதாவது உங்க ராசி அதிபதி செவ்வாயோட பெயர்ச்சி நடக்கும். நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உங்க ராசி அதிபதிங்க இந்த மாதம் நல்ல நிலைமையில் இருக்கார், குருவோடு இருக்கார். ஆரம்ப பகுதியில பாருங்க குருவோடு இருப்பார். கடைசி பகுதி 26ஆம் தேதிக்கு அப்புறமெல்லாம் பாருங்க உங்களுக்கு மூணாம் இடத்துக்கு முயற்சி ஸ்தானத்துக்கு வந்துடுறாரு. அப்ப ராசிநாதன் நல்ல ஒரு நிலைமையில் இருக்கிறதுனால இந்த மாதம் நினைச்சதெல்லாம் உங்களுக்கு நடக்க போகுது. என்னென்னலாம் உங்க வாழ்க்கையில் நடக்காம இருந்ததோ அது எல்லாமே இந்த மாதம் ஆகஸ்ட் மாதத்தில் நடக்கும். உங்க ஆசை நிறைவேறும். நீங்க என்ன நினைச்சீங்களோ அது நிறைவேறும் இந்த மாதம். சரிங்களா? பொதுவாகவே ராசிநாதன் நல்லா இருக்கணும், ராசி அதிபதி நல்லா இருக்கணும். அந்த கிரகம் நல்லா இருந்தாதான் நம்மளுக்கு சில விஷயங்கள் நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். இந்த மாதம் ராசிநாதன் நல்லா இருக்கிறதுனால நீங்கள் உங்க நினைச்சதெல்லாம் நடக்கும். தொட்டது தொடங்க போகுது. உங்களோட ஆசைகள், உங்களோட விருப்பங்கள் எல்லாமே உங்களுக்கு இந்த மாதம் நிறைவேற போகுது. ராசி அதிபதி ரெண்டாம் இடத்துல குருவோடு இருக்கிறது குருமங்கள யோகம்னு சொல்லுவாங்க. நல்ல ஒரு அமைப்பில் இருக்காருங்க. பொருளாதார முன்னேற்றம் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். குடும்பத்திலிருந்து வந்து குழப்பங்கள் விலகும். நிறைய பேருக்கு வந்து பாருங்க, மேசராசி நேயர்கள் வந்து பாருங்க, குடும்பத்தில் ஏதோ ஒரு குழப்பம் இருக்கும், பணப்பிரச்சனை இருக்கும், மனசுல நிம்மதி இருக்காது. அது எல்லாமே உங்களுக்கு நிவர்த்தியாக போகுது. மனசுல ஒரு நிம்மதி கிடைக்க போகுது. குடும்பத்திலிருந்து அந்த பிரச்சனைகள் விலக போகுது. இந்த மாதம் ஆரம்ப பகுதியிலிருந்தே உங்களுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? ஆரம்ப பகுதியிலேருந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறது உங்களுக்கு பாதுகாப்புங்க. நல்ல ஒரு அமைப்பு உங்களுக்கு. சரிங்களா? ஒரு சில பேர்லாம் வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க, ப்ரொமோஷன் கிடைக்குமான்னு ஒரு எதிர்பார்ப்பில் இருக்கீங்க. இந்த மாதம் ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய நல்ல மாதம்.
ஒரு சில பேருக்குலாம் ப்ரொமோஷன் கிடைச்சிரும். நிறைய பேருக்கு வேலை இல்லாமல் இருக்கீங்க. ஒரு சில பேர்லாம் பாருங்க கடன் தொல்லை அதிகம். அதெல்லாம் உங்களுக்கு நிவர்த்தி ஆகும் இந்த மாதம். கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் வாழ்க்கை மாறும். வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு இந்த மாதம் வேலை கிடைச்சிரும். கடன் சுமை அதிகமாக இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் கடன் சுமை கம்மியாக இருந்து உங்களால் பார்க்க முடியும். சரிங்களா? நல்லா இருக்கு. ஏன்னா 6ஆம் இடத்துல கேது இருக்கார், குருவோட பார்வையில் இருக்கார். உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல குரு இருக்கார். இதெல்லாம் நல்ல ஒரு அமைப்பு உங்களுக்கு. சரிங்களா? ராசிநாதன் நல்லா இருக்கிறதுனால எதையும் சமாளித்து முன்னேறக்கூடிய நல்ல ஒரு மாதம் இந்த ஆகஸ்ட் மாதம். உங்க ராசிக்கு பாருங்க, சூரியன் 4ஆம் இடத்துல இருக்கார். 4ஆம் இடத்துல சூரியன் இருக்காரு. இந்த மாதம் நடுப்பகுதி 16ஆம் தேதிக்கு அப்புறமெல்லாம் பாருங்க 5ஆம் இடத்துக்கு வந்துடுவார். அது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான் உங்களுக்கு. சரிங்களா? இந்த மாதம் வீடு வாங்கக்கூடிய அமைப்பு, நிலம் வாங்கக்கூடிய அந்த வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். ஒரு சில பேருக்கெல்லாம் வாகனம் மாற்றணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. 2 வீலர் 4 வீலர் மாற்றணும்னு நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் வாகன யோகம் உங்களுக்கு நல்லா இருக்கும். 2 வீலர் 4 வீலர் வாங்கலாம். அதுக்கெல்லாம் அற்புதமான அமைப்பு உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரப்போகுது உங்களுக்கு. சரிங்களா? அதாவது கேது 6ஆம் இடத்துல இருக்காருங்க. வம்பு வழக்கு பிரச்சனை, ஒரு சில பேர்த்துக்குள்ள கோர்ட்டு கேஸ் பிரச்சனையாக போயிட்டு இருந்திருக்கும். போலீஸ் ஸ்டேஷன் ஏறி இறங்கி, கோர்ட்டு வாசப்படி ஏறி இறங்கி அது இதுன்னு உங்களுக்கு பிரச்சனை ஏதோ இருந்துகிட்டே இருந்திருக்கும். இதெல்லாமே உங்களுக்கு நிவர்த்தியாக போகுது. உங்களை சுற்றி இருக்க அந்த எதிரி உங்களை விட்டு விலக போகிறாங்க. ஒரு சில பேர்த்துக்கு பூர்வீக சொத்து இந்த மாதம் கைக்கூடி வந்துடும். பூர்வீக சொத்து கிடச்சிரும். 5ஆம் அதிபதி 5ஆம் இடத்துக்கு வர்றாரு. 16ஆம் தேதிக்கு அப்புறமெல்லாம் பாருங்க, ஒரு சில பேர்த்துக்குள்ள புத்திர பாக்கியம் கிடைச்சிரும். ஒரு சில பேர்த்துக்கு பூர்வீக சொத்து கிடைச்சிரும். குலதெய்வ அனுகிரகம் கிடைக்கும். குலதெய்வ கோயிலுக்கு போக முடியாமல் இருக்கவங்களாம் பாருங்க, இந்த மாதம் 16ஆம் தேதிக்கு அப்புறமெல்லாம் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். இந்த மாதம் நல்ல ஒரு மாதமாக உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்துல சனி வக்ர நிலையில, 11ஆம் இடம் லாபஸ்தானத்துல சனி கும்பராசியில சொந்த வீட்டில் இருக்காருங்க. சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் அற்புதமா இருக்குங்க இந்த மாதம். பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேங்க சார், நாங்கள் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம், தொழிலில் இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை, டெவலப்மெண்ட் இல்லை, எந்த ஒரு முன்னேற்றம் இல்லை, கடன் தொல்லை அதிகமாக இருக்குது, பண பிரச்சனை அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் தொழில முன்னேற்றம், தொழில வளர்ச்சி, எதிர்பாராத முன்னேற்றம் இதெல்லாம் உங்களுக்கு இருக்கும். பயன்படுத்திக்கிங்க, நல்லா இருக்குங்க. ஒரு சில பேர்ல சொந்த தொழில் ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்பு உருவாக போகுது. சரிங்களா? அது உங்கள் ஜாதகத்தை செக் பண்ணுங்க. சொந்த தொழில் பண்ண முடியுமா இல்லை வேலைக்கு தான் போகணுமா நம்ம செக் பண்ணி தான் சொல்ல முடியும். சரிங்களா? ஆனால் பொதுவாகவே நம்ம இந்த பொது பலன் பார்க்கும்போது சொந்த தொழில் ஆரம்பிக்கக்கூடிய இந்த யோகம், லாபம் இதெல்லாமே கிடைக்கக்கூடிய இந்த மாதம் உங்களுக்கு அதெல்லாம் உங்களுக்கு கிடைச்சிரும். அதாவது ஒரு சில பேர் சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு லாபம் கிடைக்கும். புதுசாக சொந்த தொழில் ஆரம்பிக்கணும்னு ஒரு எண்ணத்தில் இருக்கவங்களுக்கு இந்த மாதம் உங்கள் எண்ணங்கள் நிறைவேறிடும். நம்ம 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் பாருங்க, ராகு. 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் ராகு மீன ராசியில் இருக்கார். ராகு கேதுனாலே பார்த்தீங்கன்னா அந்நிய கிரகங்கள் தான். வெளிநாட்டுக்கு உண்டான பிளானட்டே ராகு கேது தான். வெளிநாடு போக முடியலைங்க சார், எங்களுக்கு தடங்களாக இருக்குது, ஒரு வளர்ச்சி இல்லை, முன்னேற்றம் இல்லை, வேலை விஷயமா தொழில் விஷயமா நீங்கள் வெளிநாடு போகணும்னு ஆசைப்படுறோம், ஆனால் ஏதோ ஒரு தடங்களாக வந்துட்டே இருக்குது, ஏதோ ஒரு தடங்கள் வந்துட்டு இருக்கு இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு உருவாகும். பாஸ்போர்ட் வாங்கி வச்சிருக்குங்க சார், விசா கிடைக்க மாட்டேங்குது, மாசக்கணக்காக வாங்கி வச்சிருக்கோம், ஆனால் விசா கிடைக்கல, பிஆர் கிடைக்கல, இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதம் வெளிநாட்டு வாய்ப்பு தேடி வரப்போகுதுங்க. வெளிநாடு போக போகிறீங்க, விசா கிடைச்சிரும் உங்களுக்கு. பிஆர் கிடைக்காம இருக்கவங்களுக்கு பிஆர் கிடைக்கும். அந்த வெளிநாட்டில் பிரச்சனையில் இருந்து வந்த தடங்கள் எல்லாம் உங்களுக்கு வழங்கும். சரிங்களா? உள்நாட்டில் இருக்கவங்க வெளிநாடு போக முடியும். வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு உங்களுக்கு பிஆர் கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்பு எல்லாமே இந்த மாதம் உருவாக போகுது. நல்ல மாதம், அருமையான மாதம் இந்த மாதம். குரு வந்து பாருங்க 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால பூர்வீக சொத்து ஒரு சில பேர்த்துக்கு கிடைச்சிரும். இன்சூரன்ஸ் பணம் மூலமாக சில நன்மையான விஷயங்கள் நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு இந்த மாதம் நடக்கும். எப்போவோ இன்சூரன்ஸ் போட்டிருப்பீங்க, அந்த பணம் இந்த காலகட்டம் உங்களுக்கு உதவியாக இருக்கும். அடுத்தவங்களோட உதவி கிடைக்கும், சப்போர்ட் கிடைக்கும், திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கிறது, இதெல்லாமே உங்களுக்கு இந்த மாதம் நடக்கும். உங்களுக்கு என்ன காரணம்னா 8ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு, விபரீத ராஜயோகம், திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும். இதெல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கும். உங்களுக்கு இந்த மாதம் நல்லா இருக்குங்க. உங்களுக்கு வேலை வாய்ப்பு உங்களுக்கு தேடி வரும். வேலையில் இருக்கவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைச்சிரும். உத்தர பாக்கியம் கிடைக்கும். ஏன்னா சூரியன் 5ஆம் அதிபதி 5ஆம் இடத்துக்கு வர்றாரு, உத்தர பாக்கியம் கிடைச்சிரும். குடும்பத்தில் இருந்த அந்த பிரச்சனைகள் விலகும். இதெல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? 24ஆம் தேதி இந்த மாதம் 24ஆம் தேதி சுக்கிரன் வந்து உங்க ராசிக்கு 2ஆம் அதிபதி, அவர் 6ஆம் இடத்துக்கு போறாரு. இருந்தாலும் குருவோட பார்வையில் இருக்கார். பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமா இருங்க, நண்பர்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமா இருங்க. சரிங்களா? உங்க ராசிக்கு வந்து செவ்வாய் இந்த மாதம் 26ஆம் தேதி உங்களுக்கு 3ஆம் இடத்துக்கு போறதுனால ஆரம்ப பகுதியே உங்களுக்கு நல்லா இருக்கும். இந்த மாதம் 26ஆம் தேதிக்கு அப்புறமா நிறைய முயற்சி எடுப்பீங்க. மேசராசி நேயர்கள் பாருங்க, இந்த மாதம் 26ஆம் தேதிக்கு அப்புறமெல்லாம், இந்த ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதிக்கு அப்புறமெல்லாம் நிறைய முயற்சி எடுக்க போறீங்க. உங்க நினைக்கிறதெல்லாம் உங்களுக்கு நடந்துருங்க இந்த மாதம். சரிங்களா? உங்களுக்கு தடங்கள் இல்லாத நல்ல ஒரு மாதம். 24ஆம் தேதி சுக்கிரன் வந்து நீச்சம் அடையிறதுனால குடும்ப விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க, பண விஷயத்துல கவனமா இருங்க. மற்றபடி உங்களுக்கு பெரிய பிரச்சனையில வராதுங்க. என்ன காரணம்னா ராசிநாதன் நல்லா இருக்கார். ராசிநாதன் நல்லா இருந்துட்டாலே பெரிய அளவுக்கு பாதிப்பு வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ராசிநாதன் கெட்டு போனாதான் சில பிரச்சனைகள், மனக்குழப்பம், தடுமாற்றமெல்லாம் வரும். ஆனால் மனக்குழப்பத்தில் இருந்தவங்க, தடுமாற்றத்தில் இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ஒரு தெளிவு கிடைக்க போகுது. தெளிவான ஒரு சிந்தனையோடு இந்த மாதம் செயல்பட போறீங்க, நல்ல முடிவு எடுக்க போறீங்க. உங்களோட ஆசைகள், எண்ணங்கள் எல்லாமே உங்களுக்கு நிறைவேற போகுது. கவலையே படாதீங்க. நல்ல மாதம் இந்த மாதம். சரிங்களா? கடன் வச்சிருக்கீங்க நிறைய மேசராசினியர்கள், பண பிரச்சனை, கடன் தான் அதிகமாக போயிட்டு இருக்கு. அதெல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகும். சரிங்களா? ஏன்னா கேது 6ஆம் இடத்துல இருந்து குருவோட பார்வை விழுகிறதுனால கடன் கொஞ்சம் கொஞ்சமாக அடைக்கக்கூடிய வாய்ப்பு உருவாகும். அது எப்படி அடையுதுன்னு சொல்ல முடியாது. யாரோ உதவி பண்ணுவாங்க, அவசரத்துக்கு ஏதோ உதவி பண்ணுவாங்க, யார் மூலமாக அது ஏதோ சப்போர்ட் கிடைச்சிரும் உங்களுக்கு. ஏன்னா 8ஆம் இடத்துக்கு குரு பார்க்குறாரு, 2ஆம் இடத்துல குரு இருக்கிறது நல்ல ஒரு அமைப்பு தான். சரிங்களா? அதனால வேலை தேடி ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு வேலை வாய்ப்பு தேடி வரப்போகுது. பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். புதுசாக சொந்த தொழில் ஆரம்பிக்கணும் ஐடியல் இருக்கவங்க உங்கள் ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க, என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்க, அது ரொம்ப முக்கியம். ராசி பலன், நம்ம பொதுவாக ராசி பலன்கிறத நம்ம சந்திரன் வச்சு பார்க்குறோம். லக்னம்ங்கிறது உயிர், ராசிங்கிறது உடல்.
மனோகாரகன் உடல்காரகன் சந்திரன், லக்னம்ங்கிறது உயிர். நீங்கள் என்ன அனுபவிக்க போறீங்க, இந்த பிறவியில் நீங்கள் என்ன அனுபவிக்க போறீங்க, நீங்கள் எதுக்காக பிறந்திருக்கீங்க, நல்லதை அனுபவிக்கவா கெட்டதை அனுபவிக்கவா, இது அவங்கவங்க ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும். ஒரு தனி மனிதனுடைய ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம டீப்பாக சொல்ல முடியுங்க. சரிங்களா? டீப்பாக தெளிவாக பார்த்து சொல்ல முடியும். நல்லதை அனுபவிக்க பிறந்திருக்கீங்களா, கெட்டதை அனுபவிக்க பிறந்திருக்கீங்களா, இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் என்னென்னலாம் நடக்க போகுது, உங்கள் வயசு என்ன, அதுதான் ரொம்ப முக்கியம். மேசராசி நேயர்கள் 3 நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்க. அஸ்வினி, பரணி, கார்த்திகை. இந்த 3 நட்சத்திரத்துல என்ன நட்சத்திரத்தில் இருக்கீங்க, என்ன நட்சத்திர பாதத்துல பிறந்திருக்கீங்க, உங்க ஏஜ் என்ன, அதுதான் ரொம்ப முக்கியம். வயதுக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நடக்கும். எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடந்துடாது, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக நடக்கும். சரிங்களா? உங்க ஜாதகத்தை செக் பண்ணுங்க. உங்க ஜாதகத்தை செக் பண்ணாதான் நம்ம இனிமேல் உங்க வாழ்க்கையில் என்னென்ன நடக்கும், இனி என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது, நல்லது நடக்க போதா, கெட்டது நடக்க போதா, நல்ல காலம் எப்போ வரும், கெட்ட காலம் எப்போ வரும். மனுஷனை பிறந்துட்டாலே நல்லது கெட்டது எல்லாமே அனுபவிச்சு தான் ஆகணும். சரிங்களா? அப்போ உங்கள் ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்க, ரொம்ப முக்கியம். உங்கள் பிறப்பு ஜாதகம், உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சு விடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக நம்ம 100% துல்லியமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இனிமேல் என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது, எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாது, எல்லாமே அவங்கவுங்க ஜாதகத்தை பார்த்தா நம்ம அக்யூரேட்டாக 100% தெளிவாக சொல்ல முடியும். சரிங்களா? ஜாதகம் பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா பார்த்துக்கோங்க, நம்ம எல்லாமே பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.